வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
ஜனாதிபதி தேர்தலில் கடமையாற்றும் அரச ஊழியர்கள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. அச்சுறுத்தும் எம்பொக்ஸ் வைரஸ் இலங்கையில் பரவுவதை தடுக்க நடவடிக்கை. விமான நிலையங்களில் விசேட பாதுகாப்பு. அம்பலமாகவுள்ள உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான உண்மைகள் சஜித் உறுதி. ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு 20 ரூபாய் போதும், ஜனகரத்நாயக்க கோரிக்கை. அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வருவேன் அனுர உறுதி. அரியநேந்திரனுக்கு 2 வார அவகாசம். தமிழரசு கட்சி கூட்டங்களிலும் பங்கேற்க தடை. இலங்கையில் சட்ட ரீதியாகும் கருக்கலைப்பு ராஜாங்க அமைச்சர் கீதா கோரிக்கை. இலங்கையின் மின் கட்டணம் தொடர்பில் அதிர்ச்சி தகவல் வாடிக்கையாளர்களுக்கு வெளியான அறிவித்தல். சத்திர சிகிச்சையின் தவறால் பறிபோன 3 பிள்ளைகளின் தந்தையின் உயிர், உறவினர்கள் கடும் குற்றச்சாட்டு.
சகல நாடுகளுக்கும் சகலவிதமான விசா வழிமுறைகளையும் சட்ட ரீதியான விசா ஆலோசனைகளையும் பெற்றுக் கொள்வதற்கு 10 வருட கால சேவை அனுபவம் கொண்ட சன் டிராவல்ஸ் அண்ட் டூர்ஸ்.
இந்த ஆண்டு தேர்தல் கடமைகளுக்காக 2 லட்சம் முதல் 2,25,000 வரையிலான அரசு ஊழியர்கள் ஈடுபடுத்தப்படுவார்கள் என தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது.
நாடு முழுவதிலும் 13,000 வாக்களிப்பு நிலையங்களில் வாக்களிப்பு இடம்பெறும் என்று ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க உறுதிப்படுத்தியுள்ளார். மேலும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட அனைத்து வேட்பாளர்களுக்கும் சின்னங்கள் ஒதுக்கப்பட்டுள்ளதாக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
உலகளாவிய ரீதியில் எம்போக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சல் தற்போது வேகமாக பரவி வரும் நிலையில் இலங்கையில் பரவுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகளை துரிதப்படுத்தியுள்ளதாக சுகாதார அமைச்சு தெரிவித்துள்ளது.
இதன்படி விமான நிலையங்கள், துறைமுகங்கள் ஆகியவற்றில் அதிகப்படியான பாதுகாப்பு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. எம்பொக்ஸ் நோய் தாக்கம் அதிகரித்துள்ள நிலையில் உலக சுகாதார ஸ்தாபனம் அதனை உலக பொது சுகாதார அவசர கால நிலையாக பிரகடனப்படுத்தியுள்ளது. அதே நேரம் இதற்கான தடுப்பூசிகளை உற்பத்தி செய்யும் செயற்பாடுகளை விரைவுபடுத்துமாறு உலக சுகாதார ஸ்தாபனம் விடயத்துடன் தொடர்புடைய நிறுவனங்களை அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் எம்பொக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சலானது ஆப்பிரிக்க கண்டத்தில் 13 நாடுகளில் பரவியுள்ளதாக உலக சுகாதார ஸ்தாபனம் தெரிவித்துள்ளது. இதேவேளை கொங்கோ குடியரசில் எம்பொக்ஸ் என்ற குரங்கு காய்ச்சலினால் பலியானோர் எண்ணிக்கை 548ஆக உயர்ந்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களின் எண்ணிக்கையும் 15,664ஆக அதிகரித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மேலும் குறித்த நோயினால் பாதிக்கப்பட்ட பலர் சிகிச்சை பெறுவதற்கு பதிலாக மத ஸ்தலங்களுக்கு சென்று பிரார்த்தனைகளை மேற்கொள்வதால் நோய் பரவல் அதிகரித்து வருவதாக அந்த நாட்டின் சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை ஆதரிக்கப் போவதாக இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளது.
நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் ஈதோகா தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான், பொதுச் செயலாளரும் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு வசதிகள் அபிவிருத்தி அமைச்சருமான ஜீவன் தொண்டமான், தவிசாளரும் நுவரெலியா மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினருமான எம் ராமேஸ்வரன் ஆகியோர் இணைந்து இதனை அறிவித்தனர். இதன்போது ஜனாதிபதி வேட்பாளர்கள் தொடர்பில் விரிவாக ஆராயப்பட்டது, தேசிய சபை உறுப்பினர்களின் கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டது, அதன் பின்னரே மேற்படி முடிவு எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தேசிய சபை கூட்டம் முடிவடைந்த பின்பே தேசிய சபையில் எடுக்கப்பட்ட மேற்படி முடிவை இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைமைகள் இதனை அறிவித்தனர்.
மக்களின், குறிப்பாக கத்தோலிக்க சமூகத்தின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் வகையில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்களின் பின்னணியில் உள்ள உண்மையை அம்பலப்படுத்த உள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச உறுதியளித்துள்ளார்.
கொழும்பு பேராயர் இல்லத்திற்கு விஜயம் செய்த பிரேமதாச கர்தினால் மல்கம் ரஞ்சித் மற்றும் கொழும்பு பேராயர் உதவியாயர்களை சந்தித்து ஆசீர்வாதம் பெற்றுக் கொண்ட போது இதனை தெரிவித்துள்ளார். இந்த விடயத்தில் உண்மையை வெளிக்கொணர ஒரு தெளிவான திட்டம் தன்னிடம் இருப்பதாக குறிப்பிட்ட சஜித் ஏற்கனவே நாடாளுமன்றத்தில் இது தொடர்பில் திட்டம் ஒன்று முன்வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகள் வெளிப்படைத்தன்மையுடன் நடத்தப்பட்டதா என்று, உண்மை முழுமையாக வெளிப்படுத்தப்பட்டதா என்று கத்தோலிக்க சமூகம் தலைமையிலான முழு தேசமும் கேள்வி எழுப்புவதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் தேர்தல் விஞ்ஞாபனம் எதிர்வரும் 22ஆம் தேதி ஸ்ரீலங்கா அறக்கட்டளையில் வெளியிடப்பட உள்ளதாக சட்டத்தரணி அஜித் பி பெரேரா தெரிவித்துள்ளார்.
நேற்று ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைமை காரியாலயத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையிலே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். கொள்கை இல்லாத குழுவினால் அரசாங்கத்தை நடத்த முடியாது எனவும், அரசாங்கத்தை நடத்த திறமையான தலைவர், குழு மற்றும் கொள்கை தேவை எனவும் அந்த காரணிகள் ஐக்கிய மக்கள் சக்தியிடம் இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இதேவேளை இலங்கை ஜனநாயக முன்னணி கட்சியினர் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசவை ஆதரிப்பதாக தெரிவித்துள்ளனர். கட்சியின் தலைவர் ஏ.பி. கமல்தீன் அடங்கிய குழுவினர் சஜித் பிரேமதாசவை சந்தித்து தங்களது கோரிக்கை அடங்கிய மகஜரை கையளித்தனர். சஜித் பிரேமதாசவின் வெற்றிக்கு நாடு தழுவிய ரீதியில் தமது கட்சியும் கட்சி உறுப்பினர்களும் தேர்தல் பிரச்சாரங்களில் ஈடுபடவுள்ளதாக ஏ.பி. கமால்தீன் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் தொகை அதிகபட்சமாக 20 ரூபாவிற்கு உட்பட்டதாக கோரி ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க கோரிக்கை விடுத்துள்ளார்.
இது தொடர்பில் ஜனக ரத்நாயக்க தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்து உள்ளார். தேர்தல் செலவு கட்டுப்பாட்டின் கீழ் தேர்தல் ஆணையம் ஒரு வாக்காளருக்கு செலவிடப்படும் தொகை குறித்து நடத்திய கருத்து கணிப்பு நடத்தியுள்ளனர். இதன்படி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஒரு வாக்காளருக்கு 300 ரூபாய் மற்றும் 250 ரூபாய் என பரிந்துரைத்துள்ளனர். தேசிய மக்கள் சக்தி வாக்காளருக்கு 200 மற்றும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே 250 ரூபாவை பரிந்துரைத்துள்ளதாகவும் ஜனக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் வேட்பாளர்கள் பரிந்துரைத்தபடி தேர்தலுக்கு முன்மொழியப்பட்டு பெருந்தொகையில் பாரிய சிக்கல் இருப்பதாகவும் அதிகபட்ச தொகையை 20 ரூபாவாக தீர்மானிக்குமாறு கேட்டுக்கொள்வதாகவும் ஜனாதிபதி வேட்பாளர் ஜனக ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதி தேர்தலில் வாக்காளர் ஒருவருக்கு செலவிடக்கூடிய அதிகபட்ச தொகை 1000 ரூபாய் வரை வழங்கப்பட வேண்டும் என பிரதான வேட்பாளர்கள் கோரிக்கை விடுத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயக்கம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இது தொடர்பான முன்மொழிவுகள் குறித்து இறுதி தீர்மானம் எதிர்காலத்தில் வர்த்தகமானியில் வெளியிடப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார்.
தாம் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் சிவப்பு பிடி விராந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரனை கைது செய்து இலங்கைக்கு அழைத்து வர நடவடிக்கை எடுக்கப்படும் என தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
மத்திய வங்கி பிணைமுறை கொடுக்கல் வாங்கலை மேற்கொள்ளுமாறு அப்போது மத்திய வங்கிக்கு பொறுப்பான அமைச்சர் ரணில் விக்ரமசிங்கே ஆலோசனை வழங்கியுள்ளார். அர்ஜுன் மகேந்திரன் கோப் குழு விசாரணைகளின் போது இந்த விடயம் தொடர்பில் வாக்குமூலம் ஒன்றை அளித்திருந்தார் எனவும் இதனால் அவர் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டார் எனவும் தெரிவித்துள்ளார். அர்ஜுன் மகேந்திரன் மற்றும் ரணில் விக்ரமசிங்கவிடம் நீதிமன்றத்தின் ஊடாக விசாரணை நடத்தப்படும் என்று அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள அரியநேத்திரனுக்கு விளக்கம் கோரி 2 வார கால அவகாசம் கொடுத்து கடிதம் அனுப்பப்பட்டுள்ளதுடன் அதுவரை கட்சி கூட்டங்களிலும் பங்கேற்க தடை என தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரும் பேச்சாளருமான MA. Sumanthiran தெரிவித்துள்ளார். வவுனியாவில் உள்ள விருந்தினர் விடுதியொன்றில் நேற்றைய தினம் இடம்பெற்ற கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எமது அடிப்படை நிலைப்பாடு வடக்கு கிழக்கு இணைந்த சமஷ்டி அடிப்படையிலான தீர்வாகும். 3 பிரதான வேட்பாளர்களுடனும் இடம்பெற்ற பேச்சுவார்த்தை தொடர்பாகவும் விசேட விடயங்களையும் கூட்டத்தில் தெரியப்படுத்தினோம். சில முன்னேற்றகரமான கருத்துக்களை அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். அவர்களது தேர்தல் அறிக்கை வெளிவந்த பின்னரே எமது இறுதி முடிவு எடுக்கப்படும். நாமல் ராஜபக்ச அவர்கள் என்னுடைய வீட்டிற்கு வந்து சந்தித்திருந்தார். அவர்களிடம் உள்ள விடயங்களை தெரியப்படுத்தினார். அது அதிதீவிர சிங்கள வாக்குகளை பெற்றுக் கொள்வதை நோக்கமாக கொண்டிருந்தது. அதற்கான வாய்ப்புகள் குறித்தும் கலந்துரையாடியிருந்தோம். தற்போது தெற்கில் சிங்கள பௌத்த பேரினவாதம் தலை தூக்காமல் உள்ளது. அது தொடர்பில் கலந்துரையாடினோம். எமது மக்களை வழிகாட்டுவதற்காக நாங்கள் ஆவணம் ஒன்றை தயாரிக்க உள்ளோம். அதற்கான சிறு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. தமிழ் பொது வேட்பாளராக வர்ணிக்கப்பட்டுள்ள அரியநேந்திரன் சம்பந்தமாக கலந்துரையாடப்பட்டது எனவும் குறிப்பிட்டார்.
கருக்கலைப்பை சட்ட ரீதியாக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். தகாத செயற்பாட்டிற்கு உள்ளாகும் 13 வயதுடைய சிறுமியர் கருத்தரிக்கும் போது அவற்றை கலைப்பதற்கு சட்ட ரீதியான அனுமதி வழங்கப்பட வேண்டும் என கோரியுள்ளார். இலங்கையில் சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். தகாத செயற்பாட்டிற்கு உள்ளாகும் சிறுமியர் எந்த தவறும் செய்யாத அப்பாவிகள் எனவும் அவர்கள் கருவினை கலைப்பதற்கு அனுமதிக்கப்பட வேண்டும் எனவும் கோரியுள்ளார். இந்த ஆண்டின் முதல் அரையாண்டு பகுதியில் 13 வயதுடைய சிறுமியர் கருத்தரித்த எண்ணிக்கை 58% அதிகரித்துள்ளது. 2023ஆம் ஆண்டின் முதல் அரையாண்டு காலப்பகுதியுடன் ஒப்பீடு செய்யும் போது இந்த அதிகரிப்பு பதிவாகியுள்ளது. கருக்கலைப்பை சட்ட ரீதியாக்க வேண்டும் என ராஜாங்க அமைச்சர் கீதா குமாரசிங்க கோரிக்கை விடுத்துள்ளார். அதன் நிறைவேற்று அதிகாரி தனநாத் பெர்னாண்டோ தேசிய பத்திரிகை ஒன்றுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே இதனை தெரிவித்திருந்தார். மின்சார கட்டண அளவீட்டு திட்டத்தின் போது மின்சார அலகு ஒன்றிற்கான உற்பத்திக்கான செலவு மற்றும் மின்சார உற்பத்தியின் காலம் ஆகியவை கருத்தில் கொள்ளப்பட வேண்டும் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை அதிக அளவில் மின்சாரம் பயன்படுத்தப்படுகிறது. இதனால் நீர் மின்சாரத்திற்கு மேலதிகமாக எண்ணெய் மற்றும் நிலக்கரி மின் உற்பத்தி நிலையங்கள் செயற்படுவதனால் இலங்கையில் மின்சார கட்டணம் உயர்வடைந்துள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். உலகின் சில நாடுகளில் மின்சார நுகர்வோருக்கு புதிய முறைகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. வாடிக்கையாளர்கள் தங்கள் தேவைக்கு ஏற்ப மின்சாரத்தை ப்ரீபெய்டு முறைகள் மூலம் பெறலாம். இதனால் அவர்கள் அதிக மின் கட்டணத்தை செலுத்த வேண்டியதில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஸ்மார்ட் மின்சார மீட்டர்களை அறிமுகம் செய்வதன் மூலம் நுகர்வோர் தங்கள் மின் பயன்பாட்டை குறைக்க முடியும். இவ்வாறான செயற்பாட்டின் மூலம் வாடிக்கையாளர்கள் மாலை 6 மணி முதல் இரவு 11 மணி வரை மின்சார பாவனையை நிர்வகித்து மின் கட்டணத்தை குறைக்க முடியும் எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார். கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் மேற்கொள்ளப்பட்ட சத்திர சிகிச்சையின் பின்னர் உயிரிழந்த நபரின் மரணத்திற்கு சத்திர சிகிச்சை செய்த வைத்தியரை பொறுப்பேற்க வேண்டும் என உறவினர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். குறித்த நபர் நரம்பு துண்டிக்கப்பட்டு அதிக இரத்தப்போக்கு ஏற்பட்டமையினால் உயிரிழந்துள்ளதாக வைத்தியர் ஒருவர் தெரிவித்த போதிலும் நரம்பில் ஏதோ குத்தப்பட்டு பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக சத்திர சிகிச்சை செய்த வைத்தியர் குறிப்பிட்டுள்ளார். 2023ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் மெதிரிகிரியவில் வசித்த 3 பிள்ளைகளின் தந்தையான 41 வயதான சஞ்சன ராஜபக்ச விபத்துக்குள்ளாகியுள்ளார். இதன் காரணமாக இடது கை உணர்ச்சியற்று போயுள்ளது. இதற்கு சிகிச்சை எடுப்பதற்காக கண்டியில் உள்ள தனியார் வைத்தியசாலைக்கு சென்று வைத்தியர் ஒருவரை சந்தித்த போது நரம்பு முறிவு ஏற்பட்டுள்ளதனால் அறுவை சிகிச்சை செய்ய வேண்டும் என பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. தனியார் வைத்தியசாலையில் அறுவை சிகிச்சை செய்வதற்கு சுமார் 15 லட்சம் ரூபாய் செலவாகும் எனவும் அரசு வைத்தியசாலையில் செய்தால் நீண்ட நாள் காத்திருப்போர் பட்டியலில் இருக்க வேண்டிய நிலை ஏற்படும் எனவும் வைத்தியர் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி 3 பிள்ளைகளின் தந்தையான இவருக்கு கடந்த ஜூலை மாதம் 22ஆம் தேதி கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த அறுவை சிகிச்சைக்கு பின்னர் அவர் சுயநினைவை இழந்து உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமடைந்து மூளை இறக்க தொடங்கியதனால் நோயாளியை காப்பாற்ற முடியாததால் சுவாச கருவியை அகற்றுவதாக வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர்.
வைத்தியரின் அலட்சியத்தினால் தனது கணவர் உயிரிழந்துள்ளதாக சஞ்சனவின் மனைவி கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பணிப்பாளர் மற்றும் சுகாதார அமைச்சுக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். இருப்பினும் உயிரிழந்தவரின் பிரேத பரிசோதனை அறிக்கை இன்னும் வெளியாகாத நிலையில் அவரது உடலை அடக்கம் செய்யுமாறு மரண விசாரணை அதிகாரி அறிவித்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது.
திகாங்கூடு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹக்மன மாத்தறை பிரதான வீதி என புகழ்வெல்ல பகுதியில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற வாகன விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார்.
ஹக்மேனியிலிருந்து மாத்தறை நோக்கி பயணித்து முச்சக்கர வண்டியை சாரதி கட்டுப்படுத்த முடியாமல் எதிர் திசையில் வந்த மோட்டார் சைக்கிள் மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விபத்தில் முச்சக்கர வண்டியில் பயணித்த இருவர் படுகாயமடைந்துள்ளதுடன் மாத்தறை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதன் பின்னர் பயணி ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 54 வயதுடைய திகாகொட பிரதேசத்தைச் சேர்ந்தவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்த முச்சக்கர வண்டி சாரதி, மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் ஆகியோர் புகழ்வெல்ல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்தவரின் சடலம் மாத்தறை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை திகாகுடு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
கற்பிட்டி கண்டக்குழி கரிகோர பகுதியில் உள்ள கிராமம் ஒன்றில் 14 வயதுடைய மாணவன் ஒருவனை தகாத முறைக்கு உட்படுத்தியதாக கூறப்படும் பெண் ஒருவரை கற்பிட்டி போலீசார் கைது செய்துள்ளனர்.
பாதிக்கப்பட்ட மாணவன் செய்த முறைப்பாட்டிற்கு அமைய சந்தேக நபரான பெண்ணை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்டதாக தெரிவிக்கப்படும் மாணவர் மருத்துவ பரிசோதனைக்காக கற்பிட்டி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. கண்டகுழி பகுதியைச் சேர்ந்து 54 வயதுடைய 2 பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரான பெண்ணை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் கற்பிட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.